Hello மக்களே, பிக் பாஸோட அடுத்த ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது எப்படின்னா, அந்த பேட் டச் விஷயம் இருக்கு இல்லையா, அதோட கண்டினியூஷன் தான். நம்ம விஜய் பார்வதி அழுவ நம்ம விக்கல்ஸ் விக்ரம் மற்ற எல்லாரும் போய் கன்சல்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் நம்ம கமருதீன் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு சொன்னால் எனக்கு நல்லா தெரியும், எனக்கு அவள் சொன்ன மாதிரி தான் இருந்தது, அவள் சொன்னால் எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கத்துறாரு. நீ சொன்ன நீ சொன்னேன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்க, அவங்க அழுதுகிட்டே இருக்காங்க. அவங்க எல்லோரும் கன்சல்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த விக்கல்ஸ் விக்ரம் தான் கன்சல்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நேற்று அவர் பண்ண வேலைக்கு அதான் நான் அப்பயே சொன்னேன், விஜய் பார்வதியை அடிக்கிறதுக்கு துப்பே கிடையாது அவருக்கு. விஜய் பார்வதி கூட சண்டை போடுறதுக்கே தைரியம் கிடையாது. அவ்வளோ தைரியம் இல்லாதவர் திவ்யா கூட சண்டை போட்டார். நேற்று திவ்யா அந்த அளவு அழுதாங்க. ஆனால் அவர் திரும்பி போய்கிட்டே தான் இருந்தார். போயிட்டு அவங்கள அட்டாக் பண்ணுற மாதிரி போயிட்டு பேசிக்கிட்டே இருந்தார். நான் விடவே மாட்டேன் விடவே மாட்டேன்னு பேசிக்கிட்டே இருந்தார். இப்போது விஜய் பார்வதி அழுத உடனே அவங்கள கன்சல்ட் பண்ணுறாராம் இவர். அதுக்கேற்ற மாதிரி நம்ம கமருதீனும் கத்திக்கிட்டே என்ன பண்ணுறாரு, ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த மெய் இருக்கு இல்லையா, மைக்கை பிக்கிற மாதிரி அந்த மைக்கை தூக்கி அடாசுறாரு, கீழே அடிக்கிறாரு. அதை பார்த்துட்டு நீ என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு விக்கல்ஸ் விக்ரம் கேட்குறாரு. வினோத் வந்து அந்த மைக்கை பார்க்குறாரு, என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு. அவள் தான் எல்லாத்தையும் பண்ணான், இப்போ அப்படியே நடிக்கிறா பாரு, அங்கே பேர் சிரிக்கிறா பாரு சிரிக்கிறா பாருன்னு சொல்லிட்டு காட்ட, மூஞ்சி சிரிக்கிற மாதிரிலாம் தெரியல, அழுதுட்டு தான் இருக்காங்க. ஆனால் இதுவும் ட்ராமா கூட இருக்கலாம். ஆனால் சிரிக்கலாங்க, ஆனால் ட்ராமாவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. கமருதீன் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு போல தெரிஞ்சு. அவங்க ஃபேமிலி உள்ளே வந்து நிறையா விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவர் டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டார். அதுக்கும் ஓவராக ஆப்போசிட்டாக விஜய் பார்வதிக்கு ஆப்போசிட்டாக போயிட்டார். அவர் சொல்கிற எல்லா கருத்துமே விஜய் பார்வதிக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்குது, மற்ற யாருக்குமே ஆப்போசிட்டாக இல்லை. விஜய் பார்வதி இழுத்து போட்டு என்ன இருந்தாலும் தூக்கி போட்டு அடிக்கிறாரு. அந்த அளவுக்கு என்ன பண்ணாங்கன்னு தெரியல, உள்ளே தான் நடந்திருக்காட்டிருக்கு. பாப்பா என்ன நடக்குதுன்னு. இந்த மாதிரி நிறையா ப்ரோமோ தெரிஞ்சுக்க, அப்டேட் தெரிஞ்சுக்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.